ஆனைமலை அருகே உள்ள ஆழியார் அணையில் மத்திய ரிசர்வ் படை 89 போலீசாருக்கு பேரிடர் மீட்பு ஒத்திகை. கோவை அருகே தொப்பம்பட்டியில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை பயிற்சி கல்லூரியில் போலீஸ் பிரிவில் பணியாற்றும் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியின் ஒரு பகுதியாக ஆனைமலை அருகே உள்ள ஆழியார் அணையில் பேரிடர் மீட்பு ஒத்திகை பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் ஆழியார் அணை பகுதியில் இரண்டு பேர் தண்ணீரில் தத்தளிப்பது போல் சத்தம் போடுவதும், அவர்களை மீட்பதற்கு மத்திய ரிசர்வ் படை போலீஸ் கயிற்றை தண்ணீரில் வீசி இருவரை மீட்டு கரைக்கு கொண்டு வரும் விதம், தண்ணீரில் சிக்கிய நபர்களை வெளியே எடுத்து வரும் விதம், தண்ணீரில் இருந்து மீட்கப்பட்ட நபர்களுக்கு எவ்வாறு சிகிச்சை அளிப்பது, மழை வெள்ள காலங்களில் கைகளில் கிடைக்கும் தண்ணீர் காலி பாட்டில்களை பயன்படுத்தி வெள்ளத்தில் மூழ்காமல் தண்ணீரில் நீந்தும் விதம், மழை வெள்ளம் தண்ணீர் அதிகம் ஆழமாக இருந்தால் அதை எவ்வாறு கண்டுபிடிப்பது, தண்ணீரில் சிக்கி தத்தளிக்கும் நபரை ரப்பர் படகில் சென்று மீட்டு அந்த நபரை வெளியில் கொண்டு வரும் விதம் ஆகிய பயிற்சிகள் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை பயிற்சி கல்லூரியில் போலீஸ் பிரிவில் பணியாற்றும் வீரர்களுக்கு 89 வீரர்களுக்கு ஏழு பயிற்சியாளர்கள் ஆழியார் அணை பகுதிக்குள் பரபரப்புடன் பேரிடர் மீட்பு ஒத்திகை பயிற்சி அளித்து வருகின்றனர்.